நிலம்பூர் தேக்கு FURNITURES தயாரிக்கிற விலைக்கே கொடுத்துட்டு இருக்காங்க.
மரக்கட்டிலுங்க, மேட்ரஸ்ஸு ப்ளஸ் தலகாணி, இந்த மூணுமே சேர்த்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரேங்க. சூரியன் உதிக்கிற மாதிரி வச்சிருக்கிறோம். ருத்ராட்ச மாடலுங்க, பலூன் கட்டிலுங்க.
ருத்ராட்சம் பண்ணலாம் இல்ல
பலூன் கட்டு ஃப்ளைவுடே நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். எல்லாமே நிலாம்பூர் தேக்குங்க. ஒரு மேட்ரஸ் வாங்கிட்டீங்கன்னா இன்னொரு மேட்ரஸ் ஃப்ரீங்க சார்.
ஃப்ரீ ஃபுல் டீக்லேயே பண்ண ஒரு ஊஞ்சல்.
கம்ப்ளீட் தேக்குங்க, கம்ப்ளீட் தேக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க.
வா, மாட்டு வண்டியா
மாட்டு வண்டி தரேங்க, மாட்டு வண்டி கையில் அப்படியே வந்து தோகையை வந்து மேலே வரைக்கும் தோகை வரைக்கும் நம்ம கொடுத்துருக்குறோங்க.
என்ன?
எல்லாமே உட்டுக்கு பொறுத்தல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டிங்க
Hello all, welcome to Travelling Beast channel. So வீரோட நாடு வந்துருவீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்கிற ICON FURNITURE அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலம்பூர் டீ கோட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷாலிட்டிங்க. இந்த கடைக்குள்ள உள்ள நுழைஞ்சிட்டாவே திரும்புற பக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிலம்பூர் டீக்கில் தான் FURNITURE வச்சிருக்காங்க. கட்டில் இருந்து ஆரம்பிச்சு சோஃபால இருந்து உடன் உடன் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் நிலம்பூர் டீக்கில் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிலம்பூர் டீக்கில் ஸ்பெஷலிஸ்டான ஒரு கடையை தான் நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் ஆனால் எங்கே எடுக்கணும் அப்படின்ற வந்து டவுட்டாக இருக்கும். கடை எங்கே இருக்குன்னு
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பேரூர்லேருந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிறுவாணி மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க.
அமைஞ்சிருக்கு. கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
ICON FURNITURE அப்படிங்கிற பேரை பண்ணிட்டு இருக்கீங்க.
ICON FURNITURE. ஆமாங்க, ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
கரெக்டுங்களா? எவ்வளோ வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு?
நாம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
பாஞ்சு வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீக்கு தான்.
ஆமாங்க சார், ஆமாங்க. எல்லாமே கம்ப்ளீட் தேக்கு தாங்க சார்.
கட்டில் இருந்து மரக்கட்டில் ஆஃபர் எட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் காம்போ ஆஃபர் வச்சிருக்காங்க. அதாவது full teak wood combo offer வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன எதுக்கு டீட்டெயிலாக பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கலாம். பார்த்துடலாமானே?
பார்த்தலாங்க சார். சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐகான் ஃபர்னிச்சரில் நம்ம வந்து இப்போ கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி கட்டிலுங்க, மரக்கட்டிலுங்க. மரக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டில் மகாகனியிலான மரக்கட்டிலுங்க. உங்களுக்கு உள்ள ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பலகை போட்டுருங்க.
மகாகரி
ஃப்ளைவுடே நம்ம யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பலகை தான் போட்டுருக்குறேங்க. மரக்கட்டிலுங்க, மேட்ரஸ்ஸு ப்ளஸ் தலகாணி, இந்த மூணுமே சேர்த்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரேங்க.
சீரியஸாவா?
ஆமாங்க.
ஆனால் இது தனியாக எடுத்து என்னென்ன விலை வரும் வெளியெல்லாம்?
தனி எடுத்தால் பாஞ்சாயிரம் வருங்க. மேட்ரஸ் மட்டும் நாலாயிரம் வருங்க. கட்டில் வந்து ஒன்பதாயிரம் வரும்.
சரி, கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு வரது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாங்க, பாதி விலை கொடுக்குறேன்.
அப்படியே ஒரு பாதி விலை கொடுக்குறீங்க. கரெக்டுங்களா?
இது யாருக்கு யூஸ் ஆகுனா உங்களுக்கு வயசானவங்க, தனியாக படுக்கிறவங்க, பேச்சுலருங்க, ஹாஸ்டலுக்கு, உங்களுக்கு வந்து காலேஜ் காலேஜ் ஹாஸ்டலுக்கு இதெல்லாம் மொத்தமாக எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் தான்.
பெனிஃபிட் தான். கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சைஸ் சொன்னீங்க?
ஆறே காலுக்கு மூணுங்க.
ஆறே காலுக்கு மூணு, ஆறுக்கு மூணு அடி கட்டில், மரக்கட்டில்.
ஆமாங்க, மரக்கட்டிலுங்க.
ஓகே, எட்டு
ஹாஸ்டலுக்கெல்லாம் வந்து அருமையாக இருக்குங்க. நீங்கள் பல்க் ஆர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த டிஸ்கவுண்ட்லேயே நாங்கள் பண்ணித்தரோம். எத்தனை நூறு கட்டில் கேட்டாலும் பண்ணித்தரோங்க.
பண்ணி கொடுக்குறோம். நூறு கட்டில் எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்க
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சார். இப்போ நம்ம பார்க்குறது பலூன் காட்டுங்க. இந்த பலூன் கட்டிலுங்க.
பலூன் கட்டிலா?
பலூன் காட்டு இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச் மாடலுங்க.
ஆர்ச் மாடலு.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ளைவுடே நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். எல்லாமே நிலாம்பூர் தேக்குங்க.
என்னன்னா அப்படியே மரத்தில் அப்படியே வெட்டி வச்ச மாதிரி இருக்கு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாங்க, மரதான் பாருங்கள், அந்த பிரான்ச்சஸ் மார்க்கெல்லாம் இருக்கும்.
எல்லாமே இருக்கு, அடையாளமே.
இதுதான் நிலாம்பூர் தேக்கு உண்டான அடையாளங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நம்ம ஃப்ளைவுட் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம்.
யூஸ் பண்ணிருக்க மாட்டீங்க.
எதுக்கு அப்படின்னா ஃப்ளைவுடெல்லாம் உங்களுக்கு லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் ஏதாவது தண்ணி பட்டுருச்சுன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிடும்.
வர ஆரம்பிச்சிடும்.
ஸோ மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தை பொறுத்தளவு நேச்சுரலாகவே ஆயில் இருக்குது. நீங்கள் தண்ணி ஊற்றலாம், உள்ள என்ன வேணால் பண்ணலாம்.
ஆயில் கண்டென்ட் இருக்கும்,
ஸோ அந்த கட்டில் பொறுத்தளவு லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் லைஃப் இருக்குங்க.
லைஃப் இருக்கும்.
ஆமாங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பலூன் காட்டுங்க.
கரெக்டுங்களா? பலூன் கோட்டு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாடலுங்க.
ருத்ராட்ச மாடலாம் என்னன்னா உண்மையாகவே ருத்ராட்ச கோட்டையை எடுத்து வச்ச மாதிரி இருக்கு.
ருத்ராட்ச ருத்ராட்ச மாடலுங்க. இது மட்டும் கிடையாதுங்க சார், நம்மகிட்ட இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு வகையான டிசைன் இருக்குங்க. அது போக உங்ககிட்ட ஏதாவது டிசைன் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம அதை பண்ணி கொடுக்கலாங்க.
டிசைன்ஸ் இருக்கு. இப்போ அதையும் பண்ணி தரலாம்.
அதையும் பண்ணி தரலாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சன் மாடலுங்க, சூரியன் உதிக்கிற மாதிரி வச்சுருக்கிறோம்.
சூப்பர்ண்ணா. சரி, ஆ இது பா
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல கிராண்ட் லுக்காக இருக்கும்.
பயங்கரமாக இருக்குண்ணே. இப்போ பார்க்கும் போது சே நம்ம வீட்டுக்கு ஒன்று வாங்கி போடலான்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமாங்க
ஏன்னா லுக்கு பாரு எப்படி இதெல்லாம், எப்படி கார்விங் ஒர்க்ஸ்லாம் எப்படி
ஆமாங்க ஆமாங்க சார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்மகிட்ட வந்து கைதேர்ந்த வேலைக்காரங்க இருக்காங்க.
வா
கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் வே அவங்களோட அனுபவமே அவ்வளோ இருக்கும்.
அவ்வளோ இருக்கும்.
ஸோ அவங்க ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்ன சின்ன பசங்களை வச்சு நம்ம வந்து வேலை பார்த்துருக்கோம். ஸோ ஆமாங்க,
வேற மாதிரி இருக்குமே டிசைனு. ஏன்னா சும்மா பார்க்க நல்லா இருக்கு, ஆனால் அது வேலை செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ கொண்டு வந்திருப்பான்றத விஷயம் இருக்கு.
கார்விங் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்ப்ளீட்டாக மலப்புரம் தாங்க, மலப்புரம் தான்.
மலப்புரம் தான், கேரளா தான் அது ஸ்பெஷல்.
ஆமாம். ஸோ கேரளாவில் இல்லை இல்லை சார், நான் கேரளாவில் தயாரித்து எட்டு வரும்போது என்ன பெனிஃபிட்னா என்னால் வந்து ரீசனபிளான ப்ரைஸுக்கு நான் வந்து கொடுக்க முடியும்.
ஏன்னா கேரளானா போது கொடுக்க முடியும்.
இப்போ நீங்கள் சாதாரணமாக கட்டில், நீங்கள் ஃப்ளைவுட் கட்டில் நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க? பதினெட்டாயிரம் பதினாலாயிரம் வாங்குறீங்க.
ஆமாம்,
ஆனால் அந்த ரேட்டுக்கு நான் வந்து என்னால் பதிமூணாயிரம் ரூபாய்க்கே நம்ம வந்து மரக்கட்டில் தர முடியுங்க. இப்போ வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தர முடியுங்க மரக்கட்டில்.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு. என்ன சைஸு?
ஆறே காலுக்கு அஞ்சுங்க, ஆறே காலுக்கு அஞ்சு ஃபுல் பலகை போட்டுங்க.
ஆறாயிரம் அஞ்சு, குயின் சைஸ் கிட்டத்தட்ட. ஆஹா
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்பர் சைஸில் மாடலில் வந்து போட்டிங்கன்னா வெறும் பதிமூணாயிரம் ரூபாய் தான் வரும்.
வரும், அந்த அளவுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாங்க ஆமாம்.
இது என்ன இந்த மாடலு box டைப்பா?
இது வந்து பாக்ஸ் டைப்புங்க சார். உங்களுக்கு right side left side drawer வச்சிருப்பீங்க.
ஓ, உட்டன் கட்டில் ஸ்டோரேஜ்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசைச்சு பாருங்க சார், இந்த கட்டில் அசைச்சு பாருங்க. நீங்கள் சும்மா
சைஸை பார்த்தா தெரியுது, கம்முட்டு இருக்கேன்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு துளி கூட அசைக்க முடியாது.
முடியாது.
ஆமாங்க, உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேர் இல்லாமல் இந்த கட்டில் வந்து வந்து தூக்கவே முடியாது.
ஓ ஓ அந்த அளவுக்கு நல்லா இதாக இருக்கும், தூக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இதாக இருக்கும்,
உங்களுக்கு வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். எங்கேயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்பே வராதுங்க.
வராது.
ரைட் சைடில் ஒரு ட்ராயர், லெஃப்ட் சைடில் ஒரு ட்ராயர் வந்து போட்டிருப்பாங்க.
சூப்பர்ண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாகனி கட்டில். மகாகனி கட்டில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், நல்லா பார்த்துக்குங்க.
மகாகனி கட்டில்
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைவுட் போட்டிருக்க மாட்டேங்க.
மாட்டீங்க. ஆமாம், சென்டர் பார்ட் இது ஃப்ரேம் எல்லாமே விட்டு தான்.
பா பார்த்துக்குங்க. இந்த ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாங்க ஆமாங்க, இது பாருங்க, ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு இன்ச்சு ஃப்ரேம் போட்டிருக்கு.
நாலு இன்ச்சு ஃப்ரேமு சைஸே பாருங்க, நாலு இன்ச்சுக்கு போட்டிருக்காரு.
நாலு இன்ச்சு ஃப்ரேம் போட்டிருக்கு. நாலு இன்ச்சு ஃப்ரேமுங்க. இதுக்கு வர்ற கால் பாருங்க சார். நான் வர்ற கால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலுக்கு நாலு காலுங்க.
நாலுக்கு நாலு காலு.
நாலுக்கு நாலு கால்.
வா,
இந்த பாருங்க நாலு இன்ச்சு வருங்க. அதே மாதிரி உள்ள உள்கூடும் நாலு இன்ச்சு வந்துடும்.
நாலு இன்ச்சு வந்துடும்.
ஆமாங்க, இந்த கட்டில் தான் நான் சொன்னேன். இப்போ நீங்கள் வந்து
இல்லை சரி, இதெல்லாம் நிறைய மாடல் இருக்க மாட்டிருக்குங்க பாருங்க.
ஆமாங்க சார். சார் இன்னொன்று, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாவம் அவங்க பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து ப்ளைவுட் கட்டில் வாங்க வேண்டாம் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வேண்டாம், நீங்கள் ICON FURNITURE வாங்க. ஸோ இந்த நாலுக்கு நாலு கால் போட்டு மகாகனி கட்டில் வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு தரங்க நான்.
இவ்வளோ பெரிய கட்டில்
ஆமாங்க, இதே குயின் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்க் ஆர்டராக இருந்தால் பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாங்க.
பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
ஆமாங்க
இந்த மாதிரி ஸ்டாக் மட்டும் எவ்வளோ வச்சிருக்காரு பாருங்க கட்டிலே. நிறைய மாடல் இங்கே லைவாக கலெக்ஷன்ஸ் இருக்குது. கரெக்டுங்களா?
ஆமாங்க, உங்களுக்கு என்ன மாடல் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி தரலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் மாடலுங்க. அடுத்து நான் அப்படியே ஒவ்வொன்றா காமிக்கிறேங்க சார்.
பாருங்க, இல்லை அப்படியே அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் ஒரு செகண்ட், இத்தனை மாடல் வச்சிருக்கோமா நாம அப்படின்ற மாதிரி. ஏன்னா இங்கே பாருங்க ஒவ்வொன்றுமே எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக எவ்வளோ வித்தியாசமா. ஸோ இது ஒரு மாடலு, இதா இது ஒரு மாடலு, தேக்கு இது ஒரு மாடலு, இது பாருங்க இந்த மாடல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமாங்க, இது தேக்குங்க சார், கம்ப்ளீட்டாக தேக்கு.
ஓ, இதெல்லாம் என்னதுண்ணா? ஏதோ உண்மையாகவே வேற மாதிரி இருக்குண்ணா.
இது மொபைல் பாக்ஸ் காட்டுங்க.
ஓ, பாக்ஸ் ஸ்டோர் வச்சுக்கிற மாதிரி மொபைல் ஃபோன் உள்ள வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஆமாங்க, மொபைல்லாம் மேலே வச்சுக்கலாங்க. அடுத்து இது ஒரு வட்ட வட்டமான டிசைனுங்க.
வட்ட வட்டமான டிசைன்.
ஆமாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பார் டிசைனுங்க.
ஸோ இந்த மாதிரி கிராஸ் பார் டிசைன் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காலேஜுக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ உங்களுக்கு வந்து பல்காக உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் வேணாலும் சொல்லுங்கள்.
ம்,
ஐகான் ஃபர்னிச்சர் பொறுத்தளவு நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்க் ஆர்டர் ஒரு நூறு கட்டில் வேணும், ஐம்பது கட்டில் வேணும்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து சப்ளை பண்ணலாங்க.
ஓகே
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிசைன் வேணாலும் கொடுங்க, இல்லை நீங்கள் பேசிக் டிசைன் கொடுத்தாலும் சரி, உங்கள் பட்ஜெட் என்னன்னு சொல்லுங்கள், அந்த பட்ஜெட்டுக்கு நம்ம வந்து கட்டில் பண்ணி தரலாங்க.
ஓகே, பண்ணி தரலாம். அந்த பட்ஜெட்டுக்கு நம்ம ஏற்ற மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்க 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 சார். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ங்க. ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ஸு பார்த்தீங்கன்னா மெகா ஆஃபருங்க.
மேட்ரஸ் ஆஹா,
One plus one.
Okay,
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ரஸ் வாங்கிட்டீங்கன்னா இன்னொரு மேட்ரஸ் ஃப்ரீங்க.
ஃப்ரீயா?
ஆமாங்க ஆமாங்க.
என்ன சொல்கிறீங்க?
மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரம் ரூபாங்க.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா? ஆஹா,
உங்களுக்கு வந்து ஒன்று வாங்கினீங்கன்னா இன்னொரு மேட்ரஸ் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்
அதாவது நீங்கள் வந்து செட் பண்ணி, அதாவது உன்னா ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு புது வீடு கட்டுறீங்க, இல்லை மேரேஜ் ஃபங்க்ஷனு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஒரு பல்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம்.
என்ன சைஸில் எடுத்தாலும். ஓகே,
ஸோ நீங்கள் ஒரு மேட்ரஸ் எடுக்க முடியலன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து எடுத்துக்கலாம், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எடுக்கலாங்க, கல்யாணத்துக்கு எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் நம்ம ஐகான் ஃபர்னிச்சர் பொறுத்தளவு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் டாக்டர் ப்ளஸ்ங்க.
டாக்டர் ப்ளஸ்
ஆமாங்க, உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குங்க சார்.
அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க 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 சார். இப்போ நம்ம பார்க்குறது ஐகான் ஃபர்னிச்சரில் ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க.
ஆஹா,
ஸ்பெஷல் ப்ராடக்ட்டு அதாவது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இயற்கை, அதாவது ரப்பர் மரத்துலேருந்து பாலை எடுத்துங்க.
ஓகே. ம்,
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் மரத்தில் பாலை எடுத்து இந்த மாதிரி ஃபோம் மாதிரி பண்ணிங்க.
ஓ,
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் லேட்டக்ஸுங்க.
லேட்டக்ஸ்
நேச்சுரல் லேட்டக்ஸ். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் லேட்டக்ஸும் தரோம், டாப்பரும் தரோங்க.
ஃபுல் லேட்டக்ஸில் மெத்த டாப்பர் மெத்த.
மெத்த டாப்பர் டாப்பர். இப்போ இதில் வந்து நம்ம படுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் வராதுங்க, உடம்பு வலி வராதுங்க.
ஹீட் வராது. ஓ, வராது
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு எந்த விதமான அலர்ஜி எதுவுமே வராதுங்க.
வராது.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் நார் இருக்கு இல்லைங்களா, மூங்கில் நாரில் வந்து எடுத்த கிளாத்துங்க, இது பேம்பு கிளாத்துங்க.
ஆமாம் ஆமாம். ஓ, பேம்பு கிளாத்து
ஸோ மூங்கில் நார் எடுத்து நம்ம வீவ் பண்ணி கொடுக்குறோங்க. ஸோ உள்ளே வந்து நேச்சுரல் லேட்டக்ஸுங்க.
சூப்பர்ண்ணா. லேட்டக்ஸு.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ இப்போ ஃபுல் லேட்டக்ஸ் என்னால் வேண்டாம் அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் வந்து சாதாரண நீங்கள் வந்து ஒரு ஃபோம் மேட்ரஸாக ஸ்ப்ரிங் மேட்ரஸாக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலே பாருங்கள், நாங்கள் இந்த மாதிரி ஒரு கொடுத்துருக்கோம்.
ம், ஓ,
ஸோ இதை நீங்கள் வந்து போட்டு மாதிரி இந்த மாதிரி அதுக்கு மேலே போட்டுக்கலாம்.
வீட்டில் இருந்தால் பழைய மெத்த இருந்தால் அதுக்கு மேலே அதை போட்டுக்கலாம்.
ஸோ நம்மளுக்கு வந்து குயின் சைஸ் இருக்குது, உங்களுக்கு வந்து கிங் சைஸ் இருக்குங்க.
ஓகே,
இது குயின் சைஸுங்க.
கிங் சைஸ்
அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா இது கிங் சைஸுங்க.
King size
King size இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெல்ட் கொடுத்துறேங்க.
பெல்ட் கொடுத்துருவீங்க.
ஸோ உங்களுக்கு வெயிட் பாருங்க சார், வெயிட் நல்லா இருக்குங்க.
வெயிட் நல்லாயிருக்கும்.
வெயிட் நல்லா இருக்குது. இது தூக்கி பாருங்க சார், வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல், அதாவது நேச்சுரல்.
ஓ, ஏ தொடும் போது படுத்தா வேற லெவலில் இருக்க மாட்டிருக்கேண்ணா.
ஆமாங்க, அதாவது இப்போ நேச்சுரல் லேட்டக்ஸ் வாங்குறதுக்கு எங்கே வாங்குறேன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ஃபுல் லேட்டக்ஸ் வேணாலும் சப்ளை பண்ணுறோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள டாப்பர் வேணாலும் நம்ம சப்ளை பண்ணுறோங்க.
சப்ளை பண்ணி தரலாம், சப்ளை பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாமே பேம்பு கிளாத் போட்டு நம்ம சப்ளை பண்ணுறோம். ஆமாம் சார். இப்போ நம்ம பார்க்குறது ப்ரீமியம், அதாவது ப்ரீமியம் தேக்கில் வந்து ஆனால் உங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பேர் உட்காரக்கூடிய, மூணு பேர் கூட உட்காந்துக்கலாம். நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் வந்து இதில் உட்காந்துக்கலாம்.
உட்காந்துக்கலாம்,
இதுலேயே வந்து உங்களுக்கு நாலு பேர் வேணாலும் நம்ம வந்து பண்ணி தரலாங்க.
பண்ணி தரலாம்.
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு போடும்போது உங்களுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்குங்க. அதாவது நீங்கள் வெளியே போயிட்டு வரீங்க, அதாவது
ஆ, ஏன்னா ஊஞ்சல்னா சும்மா ஏதோ இதில் பண்ணியிருப்பாங்க, பட் ஃபுல் டீக்லேயே பண்ண ஒரு ஊஞ்சல்.
சார் கம்ப்ளீட் தேக்குங்க, கம்ப்ளீட் தேக்கு.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடல் வந்து எக்கச்சக்கமான மாடல் நம்மகிட்ட இருக்குங்க.
இருக்கு,
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஊஞ்சல் வேணாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இப்போ இந்த மாடல் வேண்டாம், எனக்கு வேறு மாடல் வேணும்னாலும் ஒரு பதினஞ்சு நாள் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க.
ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து தேக்குன்னா அதை தண்டு பகுதியில் இருந்து எடுத்து பண்ண தேக்குங்க.
கேட்குது. ஆ அதுதான் எல்லாத்துலேயுமே அந்த கிரைன்ஸ் ஒன்று தெரியுது பாருங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் வந்து ஒரு ஐம்பது நூறு நூற்றம்பது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே லைஃப் இருக்குங்க
வருஷம் வர்றது. சரி, அப்படியே இது என்னது? ஏதோ ஈஸி சேர் மாதிரி இருக்குது.
சார். ஆமாம் ஆமாம், இது சொல்ல மறந்துட்டேங்க.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா rocking chair.
Rocking chair ஹெவி.
rocking சேர்லேயே ஹெவிங்க. இப்போ நீங்கள் வெளியே போயிட்டு வரீங்க, ஜஸ்ட் வந்து ஒரு உட்காண்டிங்கன்னா ஒரு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகும்.
ஓகே, தூங்கிடும் தூங்கிடும்,
ப்ரெஷர் மெயினாக ரிலீஸ் ஆகுங்க.
ரிலீஸ் ஆகும்.
ஆமாம், உங்களுக்கு வந்து ஆ அது ஒரு மாடல், அது ஒரு மாடல்.
ஸோ இதே பாருங்க, நிறையா மாடல் வச்சிருக்கிறாரு. இது ஒரு மாடலு, இங்கே பாருங்க, இது ஹெவியாக இருக்கும்,
ஆமாங்க, இது நல்லா ஹெவியாக இருக்குங்க. இது ஹெவியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உட்காந்து நம்ம வந்து ஸ்விங் பண்ணிக்கலாங்க.
ஸ்விங் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாங்க
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது என்னதுன்னா, இது அந்த காலத்து
சார். இது சார் இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம கஸ்டமருக்குன்னு பழைய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி சேர்.
ஆ
இப்போ இந்த இதெல்லாம் நீங்கள் எங்கே வாங்குறதுன்னு சொல்லி நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க.
ஈஸி சேர். ஆமாம், வச்சிருக்கீங்க
இதான் ஐகான் ஃபர்னிச்சர் நம்ம வச்சுருக்கோம். ஆமாம், உங்களுக்கு நூறு வேணுமா நூற்றம்பது வேணுமா எவ்வளோ வேணா சொல்லுங்கள். நம்ம வந்து நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு.
மாடலு. அவ்வளோ அப்படியே உட்காந்து தூங்கிக்கலாம் ஜாலியாக.
ஆ தொட்டில் சார், அதாவது ஸ்பைனல் கார்டுக்கு இதில் இருக்கிற கம்ஃபர்ட்டு உங்களுக்கு வந்து எதுலேயுமே கிடைக்காது.
வராது, மெயினாக தான்
ஆமாம், ஸ்பைனல் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்லி நல்ல ரெஸ்ட் வேணும்னா இந்த ஈஸி சேர்லாம் கிடைக்கும்.
கம்ப்ளீட்டாக. அப்படியே இது என்ன த்ரீ சீட்டர் பெஞ்சுங்களா?
ஆமாம், த்ரீ சீட் பெஞ்சிங் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோவில் போட்டுக்கலாம், எங்கே வேணால் போட்டுக்கலாம். வெறும் ஒன்பதாயிரம் போகுதுங்க.
ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த உட்டன் த்ரீ சீட்ரு சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
லுக் வைஸ்ல இருந்து எல்லாமே. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்குது, கரெக்டுங்களா?
ஐகான் ஃபர்னிச்சர்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது மர உட்டன் சோஃபாங்க.
ஓகே
உட்டன் சோஃபா வித் குஷனுங்க. இதில் என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் வந்து நாங்களே சொந்தமாக தயாரிக்கிறோங்க.
ஓகே,
சொந்தமாக தயாரிக்கிறனால நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஐகான் ஃபர்னிச்சர் கஸ்டமருக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக கொடுக்குறோங்க. இதோட மார்க்கெட் ப்ரைஸ் இப்போ எங்ககிட்ட வாங்கி விற்கிறவங்க வந்து நாற்பத்தஞ்சாயிரம் விற்பாங்க, இருபத்தஞ்சாயிரம் விற்பாங்க, பல ரேட்ல விற்பாங்க. அது என்ன ரேட்ல விற்கிறாங்க அவங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாதுங்க. ஆனால் கஸ்டமர் சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன். நாற்பத்தஞ்சாயிரக்கு ஒரு சுத்து வந்து சோஃபா வாங்கியிருக்கேன்.
இதே சோஃபா நீங்கள் என்ன ப்ரைஸ் தரீங்க?
வெறும் வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க.
நான் என்னென்ன சொல்கிறீங்க? இதெல்லாம் செட் அப்படியே சேர்த்து த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று.
Complete three plus one plus one பதினஞ்சு கலர் நம்மகிட்ட இருக்குங்க.
ஆ பாஞ்சு கலர் இருக்குது, வேறு கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
பதினஞ்சு கலர் இருக்கு. வேற கலர் வேணாலும் எடுத்துக்கலாங்க சார்.
என்ன வுட்டு ஆக்சுவலாக அது என்ன மாதிரி பேஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்ல விளையிற உங்களுக்கு வந்து அக்கேசியா அக்கேசியா மரங்க.
Acacian wood.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாக்குனே வந்து ஸ்பெஷலாக நம்ம தயார் பண்ணி தர்றது
ஓ, ஏன்னா இதில் கிரெயின்ஸ்லேருந்து எல்லாமே இதில் தெரியுது பாருங்க அப்படியே அந்த சோஃபாவில்.
எல்லாமே. ஆமாங்க, உங்களுக்கு தேக்கு மாதிரியே தான் இருக்கும்.
ஸோ இதை குஷனோட வச்சு கொடுத்துருவீங்க. குஷன் கலர் வேணாம், கலர் வேணும்னாலும் அதுவும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, அதுவும் வாங்கிக்கலாங்க, அதுவும் வாங்கிக்கலாம்.
பதிமூணாயிரம் ரூபாய் இதை கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார். இப்போ இப்போ நம்ம பார்க்குறது ஐகான் ஃபர்னிச்சரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா three plus one plus one arched சோஃபாங்க.
ஓ, இது ஒரு சோஃபா மாடலு. ஆ
ஆமாங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாய்மானம் கொடுத்துருப்போங்க. அதே மாதிரி பின்னாலேயும் சாய்மானங்க.
ஓ
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குஷன் வந்து எடுத்துக்கலாங்க.
ஓ, குஷன் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
குஷன் வந்து எடுத்துக்கலாம்.
வேணும்னு எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, ஃபிக்ஸடு.
இது ஃபிக்ஸடுங்க சார்.
ஆ
இது வந்து செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பல ரேட்டில் விற்கிறாங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேங்க.
ஆஹா, அண்ணா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இது அப்படியே ஃபுல்லாக.
ஆமாங்க, பதினஞ்சு பதினஞ்சு கலர் இருக்குதுங்க.
வேறு கலர் வேணுனாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சு கலர் இருக்குது.
எந்த பதினஞ்சு கலர் இருக்குது, எந்த கலர் வேணாலும் போட்டுக்கலாங்க.
எந்த கலர் வேணாலும் எடுத்து செஞ்சுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ இது சோஃபால ரெண்டு ஆஃபர், பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு ஆஃபர், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆஃபர், ரெண்டு சோஃபா மாடல் ஆஃபர் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. ஆமாங்க ஆமாங்க சார்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மரத்துலேயும் என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் வித்தவுட் குஷனுங்க.
ஆஹா,
இது வந்து பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ்னு ஒரு மாடலுங்க. இது ரோலக்ஸ்.
ரோலெக்ஸ். ஓகே.
இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்பைனல் கார்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்கார்றப்ப நம்ம ஸ்பைனல் கார்டு வந்து ஃபுல்லாக சீட் ஆகும். இது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வட்ட வட்டமான ஸ்டைலிஷான வந்து உங்களுக்கு எல்லா ஹேண்டிலையும் ரைட் சைடு லெஃப்ட் சைடு எல்லா ஹேண்டிலையும்.
ஓ, எப்படிங்க இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிசைன் வேறு லெவலில் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. இப்போ இதே மாதிரி நம்மகிட்ட வந்து நாலு செட் இருக்குங்க. நாலு டிசைன் அஞ்சு டிசைன் பக்கமாக இருக்குங்க.
நாலு செட்டு
இந்த ஸ்பைனல் கார்டு உங்களுக்கு வந்து பேக்கில் போய் ரெஸ்ட் ஆகும்போது என்ன உங்களுக்கு பெனிஃபிட்னா, ஸ்பைனல் கார்டு ஏதாவது டிஸ்லோகேட் ஆகிருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பெயின் இருக்காதுங்க.
இருக்காது,
ஆமாங்க. உட்காரும்போது உங்களுக்கு அதே மாதிரி வீட்டில் போடும்போதுங்க குஷன் சோஃபாவோட உடன் சோஃபா வந்து ரிச் லுக்காக எடுத்து கொடுக்கும்.
ரிச் லுக்கு விடுவோம்.
இங்கே இந்த உடன் சோஃபா பொறுத்தவரை ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தால் ஆனதுங்க.
தேக்கிலே செஞ்சது.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் நூற்றம்பது வருஷம் இரநூறு வருஷங்க.
வா, அந்த அளவுக்கு வரும்.
ஆமாங்க. அதாவது மரத்தோட ஆமாங்க மரத்தோட அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்டு பகுதி எடுத்து செய்கிறாங்க.
அடுத்த ஜென்ரேஷனே பேசும். கரெக்டுங்களா?
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிராகன் சொல்லிட்டு ஒரு மாடலுங்க.
செய்யறது கரெக்டுங்களா? டிராகன் மாடலா?
Dragon model. இது பார்த்தீங்கன்னா இது உங்க இன்னும் வீட்டில் போடும்போது வேக கம்பீரமாக இருக்குங்க.
பா, இல்லை உண்மையாகவே பார்க்கும் போதே ரொம்ப இதாக இருக்குது.
உங்களுக்கு வந்து ஆமாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக
ஸோ நம்ம உட்காரக்கு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு டிசைன் கொடுத்துருக்குங்க.
டிசைன் கொடுத்துருக்கீங்க.
நல்லா உட்காரும்போது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து உள்ளே ஃபுல்லாக வந்து நம்ம பாடி வந்து உள்ளே போயிடும். ஸோ உங்களுக்கு உட்காரக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க. அடுத்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பர் சாஃப்ட் குஷன் சோஃபாங்க.
குஷன் சோஃபா
இது கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ட்ரீட்டட் வுட்டுங்க. ட்ரீட்டட் வுட்டு.
ட்ரீட்டட் வுட்டில்
ஆமாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் கிளாத்துங்க. உட்காரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து குஷன் சோ குஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கம்ஃபர்ட்டாக வேணும் அப்படின்னீங்கன்னா இதில் வந்து எங்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கலர் இருக்குங்க.
கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஓ, இதுலேயே இருபது கலர் இருக்கும். அதை பின்னாடியே லைனாக போட்டு வச்சிருக்கீங்க பாருங்க.
இருபது கலர். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
Same colour cushion colour collections நம்மகிட்ட பஞ்சமே இல்லை, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
கலர் சார் நம்ம சொந்தமாக தயாரிக்கிறதுனால உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ சொல்லுங்கள், கொடுத்துர்லாங்க.
பண்ணிடலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட்.
Super soft.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பில்லோ கொடுத்துருக்கேன்.
ஓ, வேணுங்கிற மாதிரி வச்சு உட்காந்துக்கலாம்.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கையில் தொட்டு பாருங்க சார், எப்படி வெல்வெட்டு அப்படியே சூப்பராக இருக்கும் சாஃப்டாக.
ஆமாண்ணா, பயங்கரமாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப நைஸாக இருக்கும்.
ஆஹா,
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிச் லுக்காக இருக்குங்க.
ஓகே.
இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு பா பேக்கிங் பண்ணியிருக்கேன், நீங்கள் அப்புறமா எடுத்து காமிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில், அதாவது Ivory colour.
White colour, Ivory colour. ஓ,
ஆமாங்க, இது இதே மாடல் தான் உங்களுக்கு வந்து ஐவரி கலர்.
சூப்பர் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. கரெக்டுங்களா? இது என்ன ஏதோ பெஞ்ச் மாதிரி இருக்குது அப்படியே உடனில் கார்டன் பெஞ்சு.
ஆமாம் கா சார். ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கார்டன் பெஞ்சுங்க.
ஆஹா, சூப்பர்ண்ணா.
கார்டன் பெஞ்சு. அடுத்து இது இந்த அதான் நம்ம சொன்னோம் இல்லைங்களா ஆஃபர் மாடலு இருபத்தி ரெண்டாயிரம் தான் வருங்க.
ஆமாம், இருபத்தாறு இது ஆஃபர் மாடல், இது ஆஃபர் சொல்லியாச்சு.
இதெல்லாம் ஆஃபர் மாடல். இது இருபத்தி ரெண்டு சார்.
சரி, இது என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது சைஸு?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலை வரைக்கும் இங்கே வந்து ரெஸ்ட் ஆகிக்கும்.
ரெஸ்ட் ஆகிக்கும்.
ஆமாங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஹெட் வரைக்கும்.
ஓ, இவ்வளோ பெருசாக இருக்குது. பா, நீங்கள் ரொம்ப சிறுசாக தெரியுறீங்க சோஃபா வாசலில் உட்காரும்போது.
ஆ ஆமாம், வீட்டுக்கு போட்டால் கம்பீரமாக இருக்குங்க, நல்லா அருமையாக இருக்கும்.
கம்பீரமாக இருக்கும். ஓகே,
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் செஞ்சு கொடுத்துர்லாங்க.
ஸோ இங்கே பாருங்க, கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது ஒரு கலர் கரெக்டுங்களா? ரெண்டு சேம் மாடலு.
இது தாண்டவம் சார். இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடலுங்க.
தாண்டவம். ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கார்விங் பாருங்க சார். கார்விங் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க.
வா, இல்லை உண்மையாகவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க கார்விங்கு.
ஆ அருமையாக இருக்கு. ஆமாங்க ஆமாங்க. அதே மாதிரி இந்த தாண்டவம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்குங்க.
ஸோ இது
உங்களுக்கு வேணாலும் இதில் வந்து சுஃப குஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து மாற்றிக்கலாம்.
கிடையாது, மாற்றிக்கலாம்
ஒரு பத்து வருஷம் கழிச்சு குஷன் மட்டும் மாற்றினா மாற்றிக்கலாங்க. நம்மகிட்டே கொடுத்து மாற்றிக்கலாம். இல்லை லோக்கல் சோஃபா செட்டு கடைக்காரர்கிட்ட கொடுத்து மாற்றிக்கலாங்க.
மாற்றிக்கலாம்.
ஆமாங்க
ஸோ நான் அதான் கலெக்ஷன்ஸும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. அதே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் சார். இந்த ஹேண்டில் பாருங்கள், மயில் அப்படியே வந்து தோகையை வந்து மேலே வரைக்கும் தோகை வரைக்கும் நம்ம கொடுத்துருக்குறோங்க.
என்னண்ணா அப்படியே
ஒவ்வொரு ஹேண்டிலையுமே ஒவ்வொரு ஹேண்டிலையுமே இது வந்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுங்க.
ஜல்லிக்கட்டு. ஓ, கொம்பு சீறிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு டிசைன் பாருங்க.
ஜல்லிக்கட்டு மாட்டோட கொம்பு மாதிரியே இருக்கும். ஆமாம் ஆமாம், ஜல்லிக்கட்டு மாடல்.
ஒவ்வொரு டிசைனும் ஏகப்பட்ட டிசைன் மாடல்ஸ் வச்சுருக்காங்க.
அடுத்து இது வந்து இன்னொரு ஆஃபருங்க சார் சோஃபாலேயே.
ஆஹா, எத்தனை ஆஃபர் ஏன் சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வந்து ஒரு ஸ்லீக்காக கொடுத்துருப்போம்.
ஓகே, பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க.
இது வந்து வெறும் பதினாறாயிரம் ரூபா வருங்க. ஆமாங்க ஆமாங்க
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஸோ இந்த மாதிரி த்ரீ சீட் இல்லாமல் கார்னரும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
சார். ஆமாங்க, கார்னரும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஸோ உடன்லேயே கார்னரு,
உடனே பாருங்க, corner, window corner.
Window corner. ஓ,
ஆமாங்க, இது ஆர்ச்சிட் கார்னர். இது நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம்.
நம்ம ஆஃபரில் கொடுத்தது இது வந்து கார்னர் கரெக்டுங்களா?
கார்னர்.
அப்படியே.
ஆமாங்க சார் ஆமாங்க சார்.
ஸோ அதே மாதிரி இதோ இங்கே பாருங்க, திவான், சூப்பர் சாஃப்ட் கிளாத்தில் திவான்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திவான் சார். திவான் இது சூப்பர் சாஃப்ட் கிளாத்துங்க. ஆமாங்க, நம்ம வந்து படுத்துட்டே ஹாலில் போட்டு டிவி பார்க்கலாம்.
ஆ,
உங்களுக்கு வந்து சாய்மானம் வந்து நல்லா இருக்குங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் டீப்பாய்ங்க.
சைக்கிள் டீப்பாயா?
இதெல்லாம் வந்து யூனிக் ப்ராடக்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து கண்ணாடி கொடுத்துருவோங்க சார்.
இல்லை உண்மையாக ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. சைக்கிளில் டீப்பு, கண்ணாடி கிளாஸ் கொடுத்துருவீங்க.
மேலே வந்து கண்ணாடி கொடுத்துருவோம். அடுத்து வந்து சைக்கிள் டீப்பாய் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா மாட்டு வண்டி தரேங்க.
மாட்டு வண்டியா?
மாட்டு வண்டி.
உண்மையாக மாட்டு வண்டி மாதிரி தான் இருக்குங்க.
ஆமாங்க. இதில் வந்து உங்களுக்கு கர்விங்க வந்து கிளாஸ் கொடுத்துருவோங்க, நல்லாயிருக்கும்.
கிளாஸ் கொடுத்துருவீங்க.
கிட்டத்தட்ட நூற்றம்பது டிசைன் டீப்பாயில் மட்டும் இருக்குங்க நம்மகிட்ட.
டீப்பாயில் மட்டும் நூற்றம்பது டிசைன் வச்சுருக்கீங்க சார்.
ஆமாங்க
இது என்னண்ணா இந்த மாதிரி ஒரு கார்னர், இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சார். இது கார்னர் செட்டு தாங்க. அது கார்னர் செட்டு தான்.
ஆஹா,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஷன் கார்னர்.
குஷன்லேயே கார்னர். ஓ, குஷனும் பண்ணுறீங்க.
ஆமாங்க. எனக்கு உடன் சோஃபா வேண்டாம், குஷனில் வந்து கார்னர் போட்டு கொடுங்கனால நான் கார்னர் போட்டு தரேங்க.
ஆ, ஸோ அதே மாதிரி இது இது என்னண்ணா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வுட் அண்ட் குஷன் ரெண்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது.
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ டம்ளர் அங்கே வச்சுக்கலாங்க.
ஆஹா, சூப்பர் சாஃப்ட்டு.
இதில் வந்து இது சூப்பர் சாஃப்ட்டுங்க சரி, தொட்டு பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலுவ நல்லா வெல்வெட் கிளாத்துங்க.
அந்த கிளாத் மெட்டீரியலை பார்க்கும் போதே ஒரு லுக் இருக்குண்ணா.
ஆமாங்க ஆமாங்க. தொட்டு
தூரத்துலேருந்து பார்க்குறோன்னா ஒரு லுக் இருக்கு.
லுக் இருக்குது. உட்காந்து பார்க்கும்போது நல்லா சூப்பர் சாஃப்ட். உள்ளே வந்து சூப்பர் சாஃப்ட் குஷன் போட்டிருக்கேன்.
சூப்பர் சாஃப்ட்டு. ஓகே,
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு கலர் இருக்குது நம்மகிட்ட.
பதினெட்டு கலர் இருக்கு,
பதினெட்டு கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் போட்டு கொடுத்துறேன் நான்.
போட்டு கொடுத்துடலாம்.
ஆமாங்க சார். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dining table, அதாவது Four சீட்டுங்க.
Dining table.
Four seat dining table உங்களுக்கு கண்ணாடி டேபிள் சேரு எல்லாமே சேர்த்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாங்க.
Okay, பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா செட்டா.
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
சேர்லாம் எடுத்து காட்டுங்கண்ணா, எப்படிண்ணா இருக்குது பாப்பா இதெல்லாம்?
சேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மரச்சேருங்க. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக மரச்சேரு.
ஓ, இல்லை சேரா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாங்க, மரச்சேருங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு டிசைன் இருக்குங்க. பாருங்க, இந்த இடத்துல இது வந்து இதுவும் வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
இது ஒரு டிசைன், இது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஆமாம், இது ஃபோர் சீட்டுங்க. ஃபோர் சீட்டு.
ஓ,
அப்படியே இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சீட்டுங்க.
சிக்ஸ் சீட்ரு இருபத்தி நாலாயிரம் ரூபா.
சிக்ஸ் சீட் வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா தான். இருபத்தி நாலாயிரம்.
ஃபோர் சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம், சிக்ஸ் சீட்டர் இருபத்தி நாலாயிரம்.
ஆமாங்க. இப்போ ஃபோர் சீட்டு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
ஐநூறு,
சிக்ஸ் சீட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாங்க.
இருபத்தி நாலாயிரம் ரூபா.
இதில் வந்து ஆறு சேர் வந்துடுது.
ஆறு சேரோடய வந்துடும்.
ஆறு சேரு, கண்ணாடி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள்.
டேபிள்.
அடுத்து காம்பேக்ட்.
சரி, இதெல்லாம் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி வீடு கட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது, இடம் இருக்காது.
ஆமாம்
அஞ்சுக்கு மூணு போடுறதுக்குள்ள இடம் இருக்காது. இது வந்து மூணுக்கு மூணுங்க.
ஆமாம், மூணுக்கு மூணு.
மூணுக்கு மூணு மூணுக்கு மூணு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதி பத்தொன்பதாயிரம் ரூபா தான்.
இது பத்தொன்பதாயிரம் ரூபா தான்.
பத்தொன்பதாயிரம் ரூபா தான். அடுத்து வந்து ஏன் அடுத்து அந்த கன்ஜஸ்டட்லேயே உங்களுக்கு வந்து ஸ்டைலிஷாக ஒன்று ரவுண்டு தரேங்க.
இது
இந்த ரவுண்ட் டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா சேர் இருக்கிறதே தெரியாதுங்க, தெரியாது.
ஓகே, தெரியாது.
பாருங்க, இப்படி இழுத்தோம்னா
என்ன என்னண்ணா இதை பீஸால் இருக்கிறது பிச்சை வைக்கிற மாதிரி இருக்கிறீங்க.
ஆமாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேர் இருக்கிறதே தெரியாது. உங்களுக்கு வந்து காம்பாக்டாக ஸ்டைலிஷாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் வருங்க.
ஸ்டைலிஷாக இருக்கும். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
ஸோ இந்த மாதிரி டைனிங் டேபிள் வேற ஏதாச்சும் கஸ்டமைசேஷன் எனக்கு இந்த மாதிரி ஆன்லைனில் பார்த்து செஞ்சு தாங்கனாலும் செஞ்சு தரலாம்.
எது எது கஸ்டமைஸ். ஆமாங்க, கட்டு நம்ம டைனிங் டேபிள் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டிசைன் இருக்கு.
ஐம்பது டிசைன் இருக்கு.
உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு கேட்லாக் அனுப்பி தரேன். உங்களுக்கு மினிமம் பதினஞ்சு நாள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கேட்குற டிசைன் நம்ம டெலிவரி பண்ணிடலாங்க.
நாம கேட்குற டிசைனில் டெலிவரியே கொடுத்துடலாம். கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஆமாங்க
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்து இது என்னதுண்ணா ரொம்ப வித்தியாசமாக இருக்கு.
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து உங்களுக்கு கம்பீரமாக அலங்காரமாக இருக்கக்கூடிய தேக்கு மரத்திலான அல்மாரி, அலமாரி.
அலமாரி. ஓ, தேக்கு மரத்திலே செஞ்ச ஒரு டூ டோர் பீரோன்னு சொல்லலாம்.
அந்த காலத்தில் அந்த கால ஆமாங்க, உங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எங்கேயுமே நம்ம ஃப்ளைவுட் யூஸ் பண்ணுங்க, எல்லாமே தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ, ஸோ முழு தேக்கு மரத்திலே செஞ்ச ஒரு வார்ட்ரோபு.
இந்த இடத்துல ஆமாங்க, இந்த ஒரு ரெண்டு ஆமாங்க ரெண்டு பில்லர் கொடுத்துருக்கேன். இதில் வந்து மயில் டிசைன் வந்து கொடுத்துருக்குறேங்க.
ஓ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஃபுல்லாகவே வந்து தேக்கு மரத்துலேயே செஞ்சதுங்க. தேக்கு மரத்துலேயே வந்து செஞ்சது.
ஓ, ரேக்கில் இருந்து எல்லாமே.
ரேக்கில் இருந்து ஆமாங்க, லாக்கர் இருக்குங்க, லாக்கர் இருக்கு.
ஓ, லாக்கர் வரைக்குமே எல்லாமே விட்டுதானா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்விங் மாடல் வந்து கொடுத்துருப்போங்க.
என்னண்ணா இது உண்மையாவே இது பீரோன்னு சொன்னா சத்தியமா நம்ப முடியல.
ஆமாங்க,
தேக்கு மரத்துல பீரோ
இல்ல இது வந்து நம்ம வந்து ஒரு அலங்கார பொருளை தான் நம்ம வந்து ட்ரீட் பண்ணுங்க.
ட்ரீட் பண்றீங்க,
உங்களுக்கு நீங்க வீட்டுல வைக்கும் போதுங்க உங்களுக்கு வீட்டு வீட்டுக்கு எடுத்து கொடுக்கறது. அதான் பெட்ரூம்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கார்விங் டிசைன்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட மட்டும் தான் கிடைக்குங்க.
எடுத்து கொடுக்கும் சீரியஸா. இல்லை உண்மையாவே இதில் பாருங்க, அந்த மரத்தோட கிரெயின்ஸ் மாதிரி கொண்டு அப்படியே சூப்பராக தெரியுது.
ஆமா, எல்லாமே நிலம்பூர் தேக்குங்க சார். அந்த மண்ணுக்கே உண்டான.
எப்படின்னா இதெல்லாம் அந்த டிசைன்லாம் கொண்டு வந்தீங்க?
ஆமாங்க,
பைனாப்பிள் வெட்டி வச்ச மாதிரி இருக்கு.
ஆமாங்க, உள்ள ஏமாங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து ஆ இதுக்கு ஆமாங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு பின்னாடி ஸ்டோரேஜ் இருக்கு.
இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது. ஓ, இங்கே ஒரு ரேக். அப்போ இதுக்கு பின்னாடி வந்து ஸ்டோரேஜ் இருக்குங்களா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் பின்னாடி
ஸோ உங்களுக்கு காஸ்மெட்டிக்ஸ் அடி ஐட்டம் எல்லாம் வச்சுக்கலாம்.
என்னண்ணா?
வேற ஏதாவது ஹேங் பண்ணிக்கலாம், ஹேங் பண்ணிக்கலாம் கீழே.
ஓகே, கீழே மூணு ரேக்கு இருக்கு.
ஆமாங்க, இதெல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே லாக்கர் இருக்குங்க.
என்னண்ணா அது?
அடுத்து வந்து அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இல்லை இதில் வந்து பிளைன் மாடல் கிட்டத்தட்ட எனக்கு இதில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது டிசைன் இருக்குங்க.
இந்த பக்கம் ஒரு ஸ்டோரேஜ், எண்பது டிசைன் இருக்கு.
எண்பது டிசைன் இருக்கு. உங்களுக்கு என்ன மாடல் வேணாலும் சொல்லுங்க, வாட்ஸ்அப்பில் கேட்லாக் அனுப்புகிறோம்.
ஆஹா,
ஸோ நீங்கள் கஸ்டமைஸ்க்கு வந்து கேட்டாலும் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம்.
ஆரம்பிச்சிடலாம், பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இதுவும் பாருங்க, டூ டோரு
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து மயில் டிசைன் தாங்க.
மயில் டிசைனு,
மயில் டிசைனு. இது வந்து பிளைன் மாடலுங்க.
அது பிளைன் மாடல். ஆஹா, இது மகாகனி.
பிளைன் மாடல். இது மகாகனிங்க.
ஆ, அது என்ன ஆஃபரு?
ஆனால் இது ஆஃபர் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மகாகனி வீட்லேயே வேணா ஒரு ட்ரெஸ்ஸிங் வச்ச வார்ட்ரோப் அப்படி சொல்லிக்கலாம்.
ஆமாங்க, வா வாட்டர்.
கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க
சீரோட ஃபேனால கொண்டாங்க. அதாவது வீடியோவில் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டிலிருந்து ஆரம்பிச்சு சோஃபாலிருந்து லேட்டக்ஸ் மெட்டல்லேருந்து ஃபர்னிச்சர் காம்போ வரைக்கும் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே என்ன மாதிரி வாரண்டியில் கொடுத்துட்ருக்கீங்கண்ணா?
சார் இது எல்லாமே உட்டுக்கு பொறுத்தல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் வந்து டியூரோஃப்ளெக்ஸ் ஃபோம் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு தரமான குவாலிட்டியில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு வந்து கொடுக்குற அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா தரமான பொருளை வந்து நம்ம கொடுக்குறோங்க.
பொருளாக இருக்குது. இன்னொன்று ஒவ்வொரு ஃபர்னிச்சர் நீங்களும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பார்த்தாவே சேச்சா நம்ம வீட்டுக்கு இது மாதிரி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் போடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. மேலே டெலிவரி பண்ணுறீங்களா?
சார் டெலிவரி வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா மினிமம் வேல்யூ ஒரு லட்ச ரூபா இருந்துச்சுனாங்க நம்ம ஒரு நூறு கிலோமீட்டர் ரேடியஸில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம டெலிவரி பற்றி நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து நேர்ந்து கலந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஒரு வேல்யூ டெலிவரி இருக்குது, பண்ணலாம்.
டெலிவரி இருக்கு, சார்ஜஸ் இருக்குல்ல, அது ஓப்பனாக சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், டெலிவரி
ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜஸ் எல்லாம் எதுவுமே கிடைக்கிறது இல்லைங்க. டெலிவரி சார்ஜஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டில் எடுக்கிறீங்கன்னா அந்த கட்டிலுக்கான டெலிவரி சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கனாலும் பண்ணிடலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் பண்ணலாம்.
அதைத்தான் நானும் கேட்டேன்.
ஆ ஏகேஆர் லாரி இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் சார்ஜில் வந்து ஒரு ஒரு சிங்கிள் ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு மினிமம் சார்ஜ் மட்டும் வந்து சார்ஜ் பண்ணிட்டு நம்ம வந்து அதில் வந்து போட்டுட்ருவோம்.
அது போதும். இன்னைக்கு அது கிடைக்காம நிறைய பேர் வந்து நம்ம கஷ்டப்பட்டு இருக்காங்கண்ணா.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஸோ அதனால் டெலிவரி நீங்கள் பார்த்து எல்லா ஃபர்னிச்சரும் வந்து டெலிவரி கொடுக்குறாங்க. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கடையோட அட்ரஸ் கூட மறுபடியும் சொல்கிற மாதிரி கரெக்டாக நம்ம கோயம்புத்தூரில் எங்கே இருக்குது?
சார் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து இன்னொரு தடவை சொல்லிடுறேன், சிறுவாணி மெயின் ரோடுங்க. அதாவது நான் செல்வபுரம் எல்ஐசி காலனி தாண்டி பேரூர் பட்டீஸ்வரர் கோயில், பேரூர், அதாவது பேரூர் வந்து இப்போ பட்டீஸ்வரர் கோயில் வந்து இப்போ ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலுங்க, பழமையான கோயில். அதுலேருந்து ஒரே கிலோமீட்டர் ஆவின் பால் கம்பெனிக்கு முன்னாலேயே ICON FURNITURE பெரிய ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஷோரூம் போட்டிருக்குங்க. கம்ப்ளீட் ஃபர்னிச்சர் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஸோ இதில் உங்களுக்கு வேறு டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டு தான். டாடா.